அன்பர்களுக்கு வணக்கம். குரு பகவானை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது பழமொழி. அத்தனை சக்தி வாய்ந்தது குருவின் பார்வை. இவர் அமரும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்குத்தான் யோகம் அதிகம். நவகிரகங்களிலேயே மிகவும் சிறந்தவர் என போற்றக்கூடிய சுபகிரகம் குரு ஆவார். தேவர்களுக்கு ஆசானாக இருக்கும் இவர் அறிவு, ஞானம் இவற்றிற்கு மூலமாக விளங்குபவர். தனம், புத்திரபாகியம் ஆகிய இரண்டிற்கும் அதிபதி குரு பகவான் தான். நம் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால் இந்த இரண்டு யோகமும் தங்கு தடையின்றி அமையும். பிரம்மாவின் பேரர் ஆங்கீரச மகரிஷி, அவருடைய மகனாக பிறந்தவர் குரு என்று போற்றப்படும் வியாழ பகவான். இவர் தேவகுருவாக விளங்குபவர். குரு அருட்பாவை ஒருவருக்கு ஞானத்தை, கல்வியை, கலைகளை அருளும் குரு எனப்படும் வியாழன் சூரியனை சுற்றி வர பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகும். இவர் இருக்கும் இடம்தான் சங்கடங்களுக்கு ஆளாகுமே தவிர இவர் பார்வை மிகவும் சக்தி வாய்ந்தது. இவர் பார்வை பல தோஷங்களை அகற்றிவிடும் வல்லமை கொண்டது. குரு பார்வையில் பார்க்கும் இடங்கள் சுபிக்ஷம் பெறும். அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு என்ற ஜோதிட வாக்கு இவரை குறிப்பதுதான். தமிழ்நாட்டில் குரு பரிகார தலங்களாக பல உள்ளன. இவற்றில் கும்பகோணம் அருகே உள்ள ஆலங்குடி குருஸ்தலம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திட்டை, மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகில் உள்ள குருவித்துறை, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் உள்ள பட்டமங்கலம் உள்ளிட்ட ஆலயங்கள் குருஸ்தலம். இவைகளில் நாம் குருவிற்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபடலாம். நவத்திருப்பதிகளில் ஒன்றான ஆழ்வார் திருநகரி குருஸ்தலம், அங்கும் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் குரு வடிவாகவே அருள் புரிகிறார். சூரசம்ஹாரம் செய்த பின்பு முருகப்பெருமான் அந்த தோஷத்தை போக்குவதற்காக திருச்செந்தூரில் சிவபெருமானை பூஜித்தார். நாள்தோறும் முருகப்பெருமான் பூஜித்த பின்பு வியாழ பகவான் இந்த தலத்திலேயே சிவபூஜை செய்கிறார். குரு அருள் பெற திருச்செந்தூருக்கு செல்லலாம். இவை தவிர சிவன் கோயில்களில் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தினத்தன்று சிறப்பு வழிபாடுகள் செய்வதன் மூலமும் குருவின் அருளை பெறலாம். குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள், பிடித்த தானியம் கொண்டக்கடலை. குருவிற்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை. அந்த நாளில் விரதம் இருந்து மாலையில் சிவன் கோயிலுக்கு செல்லலாம். அங்கு தட்சிணாமூர்த்திக்கு நடக்கும் சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் கொண்டைக்கடலை சுண்டல் வழங்கலாம். எல்லாம் வல்ல குரு பகவானை வேண்டிக் கொண்டு நம் அனைவர் மீதும் அவருடைய பார்வை பட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.